சென்னையில் ஒரு பெரிய மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அதில் யூஎஸ்லேருந்து ஒரு டாக்டர் வந்து பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா தான் இன்றைக்கி டயபெட்டிஸ் ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது, இங்கே தான் வந்து சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இந்த இந்தியன்ஸ்க்கே ஒரு விஷயம் தெரியல, இவங்கள்ட்ட இருக்க பகவத்கீதையில தான் ஆறாவது அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, இதை இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தா டயபெட்டிஸே இந்தியாவில் யாருக்கும் வந்திருக்காதுன்னாங்க. இது அவங்க சொல்லி நாம் தெரிஞ்சுக்கிற நிலைமை இருக்குது, அது தனி. என்ன ஸ்லோகம்னா, யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. சிக்ஸ்த் சாப்டர்ல இந்த ஸ்லோகம் இருக்கு. யுக்த ஆகார, மாடரேட் டயட். இன்னைக்கு அதான சொல்றோம், டயபெட்டிஸ்ல நீ விரதமும் இருக்கக்கூடாது, விருந்தும் சாப்பிடக்கூடாது. You should neither feast nor ஃபாஸ்ட்டுங்கிறோம். Moderate diet, யுக்த ஆகார, யுக்த விஹாரஸ்ய. அது போல மாடரேட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியும் ஆக்டிவிட்டி பண்ண வேண்டாம், செடன்ட்ரியாகவும் இருக்க வேண்டாம், மாடரேட் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு, நம்மளுடைய டியூட்டி இருக்கு இல்லையா, ஜாப், அதுலேயும் மாடரேட் எக்ஸர்ஷன். ரொம்ப ஓவரா ஆஃபீஸ் கவலையை வீட்டில் பட்டு, வீட்டு கவலையை ஆஃபீஸில் பட்டு எல்லாத்தையும் கன்ஃபியூஸும் பண்ணக்கூடாது. அதுக்காக ஒண்ணுமே வேலை செய்யாம படைதண்ணில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்னு இழந்துடவும் கூடாது. அப்போ moderate activity for our job. யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய, மாடரேட் ஸ்லீப், மாடரேட் வேக்ஃபுல்னஸ். ஏன்னா ரொம்ப தூங்கினாலும் கஷ்டம், தூக்கமே இல்லைனாலும் கஷ்டம். Moderate sleep, moderate wakefulness. Sleep சொன்னால் போருமேன்னா சில பேர் உட்காந்துட்டே தூங்குவா இல்லையா, அதனால வேக்ஃபுல்னஸ்ங்கிறதும் கரெக்டாக இருக்கணும். அப்போ அஞ்சு விஷயத்தை மாடரேட்டாக வச்சுக்க சொல்றான். ரொம்ப இல்லாமையும் போயிடக்கூடாது, சிவியராகவும் போயிடக்கூடாது. Moderate diet, moderate exercise, physical activity, moderate exertion for your job, moderate sleep, moderate wakefulness. இந்த அஞ்சும் இருந்தா இன்னைக்கு நாம சொல்றோம் டயபெட்டிஸ் வராதுன்னு. அன்னைக்கு கிருஷ்ணர் சொல்றார், யுக்தாகார விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. அவருக்கு யோகம் கை கூடும், துக்கமே வராதுங்கிறார் கிருஷ்ணர். மேபி துக்கம்ங்கிறத நீங்க டயபெட்டிஸ்.